அவன் மேல்பிறப்புக்காரன், அவனுக்கு மட்டுமே கல்வி உண்டு, அவனுக்கு மட்டுமே தெருவில் நடமாடுகிற உரிமை உண்டு, அவன் மட்டுமே உயர்ந்தவன், அவன் மேல்பிறப்பென்றும், ஒருவன் பிரம்மனுடைய காலில் பிறந்தான், அவன் கீழ்சாதிக்காரன், சூத்திரன், கீழ்பிறப்பு என்று மனிதர்களை மேல்பிறப்பு கீழ்பிறப்பு என்று பிரித்த போது யாரடா சொன்னது எல்லோரும் உடன்பிறப்பு என்று அழைத்த கலைஞரின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள் என்று தன் மனமேடையிலிருந்து தன் போராட்ட களத்தை தொடங்கியவர் முத்தமிழர் கலைஞர். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தமிழ்காப்பு இயக்கம் தன்னுடைய பண்பாட்டு களத்திலும் எப்போதும் உறுதியாக நிற்பதும் என்பதற்கு சாட்சி இன்று மணநாள் காண்கிற பெரும் மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் கார்த்தி அவர்களுடைய மனநாள். நம்முடைய பண்பாட்டு கூறுகளிலும் போராட்ட களத்தில் தான் இந்த களம் இருக்கும் என்பதற்கு இதுதான் சாட்சி. மொழி சார்ந்து பண்பாடு சார்ந்து எதையும் திணிக்கிற போது இந்த மண் ஏற்காது, அதை எதிர்த்து நிற்கும் என்பதற்கு இந்த களம் சாட்சி. எனக்கு முன்பு பேசிய ஒரு தோழர் சொன்னார், இதே நாளில்தான் ராஜாஜி அவர்கள் இந்தியை திணித்த போது பாவேந்தருடைய பாரதிதாசனுடைய வரிகளை சுமந்து இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த வெண்ணும் இந்த தேகம் மறந்த லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சரி எந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்பும் இந்திதனை அழித்தொழிவோம் ஆதிக்கந்தனை, மாங்குயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, ஏங்க விடோம் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வரை என்று சொல்லி அன்னை தமிழை பாதுகாத்தது மட்டுமல்ல, இந்தியாவில் இந்தி பேசாத தேசிய இனங்களை தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, மராட்டி, குஜராத்தி, மார்வாரி, ஆவிதி, போஜ்புரி, இப்ப இங்க இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளையும் பாதுகாத்த இயக்கம் திராவிட இயக்கமும் பொது உடைமை இயக்கமும் என்கிற மிகப்பெரிய வரலாறு இந்த மண்ணுக்கு உண்டு. ஏன் இந்த நேரத்தில் ஐந்தாம் மொழிப்போரை எடுக்க வேண்டிய தேவை என்று எங்களுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார் என்றால், கல்வி வடிவில் மும்மொழி கொள்கை என்று வைக்கிறார்கள். ஒரே ஒரு கேள்விதான், மாநிலங்கள் மீது மும்மொழியை படியுங்கள் என்று திணிக்கிற ஒன்றிய அரசு, தமிழ்நாடு இன்னொரு மொழியை படி, ஆந்திரா இன்னொரு மொழியை படி, உத்தரப்பிரதேசம் இன்னொரு மொழியை படி என்று சொல்கிற ஒன்றிய அரசு தன் ஒன்றிய அரசு அலுவலகங்களில், தன் ஒன்றிய அரசுடைய ஆட்சியில், ஒன்றிய அரசுடைய வேலை வாய்ப்பில், ஒன்றிய அரசால் கண்காணிக்கப்படுகிற நீதிமன்றங்களில், ஒன்றிய அரசால் நடத்தப்படுகிற ராணுவத்தில், ஒன்றிய அரசால் நடத்தப்படுகிற ரயில்வே துறையில் எங்காவது மூன்றாவது மொழியாக தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம், மார்வாரி, மராத்தி, குஜராத்தி, போஜ்பூரி, காஷ்மீரி, கோண்டுவானா, தூது, துளு உள்ளிட்ட இந்திய மொழிகள் இருக்கிறதா என்கிற கேள்வியை நான் கேட்கிறோம். உன் முதுகுல அழுக்க முதல் சுத்தப்படுத்து, இந்தியாவில மும்மொழி கொள்கையை முதல் நடைமுறைப்படுத்து, அப்புறம் எங்கிட்ட வாடான்னு சொல்றோம். இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்கிற நாடு. இன்று காலையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உங்களுடைய பிரதிநிதிகளாக ஒன்றை அறிவித்திருக்கிறார். மார்ச் 5 அனைத்து கட்சிகளுக்கான கூட்டத்தை அறிவித்திருக்கிறார். என்ன காரணம்?
மொழியில் கை வைத்தவன், பண்பாட்டில் கை வைத்தவன், அடுத்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் கை வைத்து 39 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை 31ஆக பார்க்கிறான். 80 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை 150 ஆக்க முயற்சிக்கிறான். அப்படி என்றால் அவன் முடிவு செய்து விட்டான், RSS கும்பல் முடிவு செய்து விட்டது. இந்தியாவில் இந்தி பேசுகிற மக்கள் தான் முதல் தர குடிமக்கள், இந்தி பேசாத தென்னிந்திய மாநில மக்கள் இரண்டாம் தர குடிமக்கள். அவர்களுடைய கல்வியில், பண்பாட்டில், அரசியலில் கை வைக்கிற முயற்சி நடக்கிற போது இதை தடுத்து நிறுத்துகிற ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர வேண்டிய நேரம் இது. அரசியலை கடந்து தென்னிந்தியா வட இந்தியா என்கிற அந்த போல்ரைசனை, அந்த கூர்மை அரசியலை பாஜக கும்பல் கையில் எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒருபோதும் தெலுங்கானாவிலோ ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ இல்லை கேரளாவிலோ தமிழ்நாட்டிலோ கிளை அமைக்க முடியாது, வெல்ல முடியாது. அப்படி என்றால் கிளை அமைக்க வாய்ப்புள்ள உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், இங்கு மேல இருக்கக்கூடிய குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை வைத்துக் கொண்டு இந்த நாட்டை வழிநடத்தலாம் என்ற முடிவுக்கு வந்து விட்டான். இது அபாயகரமான நாடு. இந்தியாவின் இறையாண்மையில் கை வைக்கிற RSS கும்பல் இது மிகவும் அபாயகரமான செயல். இந்த செயலை கண்டித்துதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மொழியில் கை வைத்தான், பண்பாட்டில் கை வைத்தான், சோற்றில் கை வைத்தான், உடையில் கை வைத்தான். இப்போது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் கை வைக்கிறான். 234 சட்டமன்ற உறுப்பினர்கள், இது 190ஆக மாறும். 190 சட்டமன்ற உறுப்பினர்கள், 31 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால், நாம் 31 என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா 25ஆக மாறும், பக்கத்தில் இருக்க கேரளா 15ஆக மாறும். தென்னிந்திய மாநிலங்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதித்துவமும் 150ஆக மாறும். ஆனால் வட இந்திய மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் 600ஆக மாறும். 600 பேர் வாக்களித்து இந்தியாவுடைய தேசிய மொழி ஹிந்தி என்று சொல்லுவான். அப்படி என்றால் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாமெல்லாம் இரண்டாம் தர குடிமக்களாக மாறி போவோம். அந்த செயலை தான் மோடி அரசு திட்டமிட்டு கொண்டு வந்திருக்கிறது. ஒன்றிய அரசு மாநில பட்டியலில் இருக்கிற கல்வியில் கை வைக்கிறது. அந்த வாதங்களை எல்லாம் தாண்டி நாம் கேட்பது, இங்கே இத்தனை இத்தனை பேர் இருக்கிறோம். நம் தாத்தாக்களுக்கு இங்க இருக்க மாணவர்களுடைய மாணவர்கள் தோழர்கள் இருக்கிறீர்கள். உங்க குடும்பத்துல உங்க தாத்தா உங்க பாட்டி யாராவது ஒருத்தர் படிச்சிருக்காங்களா? டிகிரி வாங்கியிருக்காங்களா? டிகிரி இந்த நாட்டுக்கு அறிமுகமானது 1830 மெக்காலே என்கிற கல்விமான் வந்த பின்பு இந்த நாட்டுக்கு டிகிரி அறிமுகமாகிறது, பட்டய படிப்பு அறிமுகமாகிறது. ஆனால் அந்த பட்டய படிப்பை டிகிரியே இந்த கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு என்கிற அந்த முற்போக்காளர் வந்த பின்புதான் நமக்கு படிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. திராவிட இயக்கம் வந்த பின்புதான், இந்த பொதுவுடைமை இயக்கங்கள் வந்த பின்புதான் படிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. இப்போதுதான் படித்து பட்டம் படித்து ஒரு டிகிரியையோ ஒரு பள்ளி படிப்பையோ முடித்து வருகிற போது, இல்லை இல்லை மீண்டும் உன் குலத்தொழிலுக்கு போ என்று அவன் திட்டத்தை திட்டுவிட்டான். ஏறத்தாழ புள்ளி வைத்து விட்டான். இந்தியாவை பிரிக்கிற வேலையை மோடி செய்ய போகிறார். மோடியுடைய கும்பல் RSS செய்ய போகிறது. இது மோடிக்கான வேலை அல்ல, RSSக்கான வேலை. தெலுங்கை, மலையாளத்தை, தமிழை பேசுகிற தென்னிந்தியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக அறிவிக்கிற வேலையை இந்த மும்மொழி கொள்கை திட்டம் கொண்டு வந்திருக்கிறது. அதை நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், நீங்க எங்க வேணாலும் செய்யலாம்.
எங்க வேணாலும் செய்யலாம். ஹிட்லர் என்ற கொடுங்கோலன் ஆஸ்திரியாவை வென்றான், அந்த கொடுங்கோலன் இத்தாலியை வென்றான், அந்த கொடுங்கோலன் சுவிட்சர்லாந்தை வென்றான், அந்த கொடுங்கோலன் ஐரோப்பிய நாடுகளை வென்றுவிட்டு ரஷ்யாவுக்கு உள்ளே போகிற போது பொதுவுடைமை இயக்கத்தின் தோழன் சோசப் ஸ்டாலின் என்கிற அந்த சித்தாந்தத்தால் அந்த ஹிட்லர் வீழ்ந்து போனான். நரேந்திர மோடி என்கிற இந்த நாட்டின் பாசிச சித்தாந்தத்தின் தலைவரை நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். எங்களிடம் அந்த சோசப் ஸ்டாலின் இருந்தார், இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். தத்துவத்தின் அடையாளமாக இந்தியா கூட்டணி உங்களை வீட்டுக்கு அனுப்பும். இது வாக்கு அரசியல் அல்ல, இது எங்கள் வாழ்க்கை அரசியல், எங்கள் மொழி அரசியல், எங்கள் பண்பாடு அரசியல், எங்கள் இயக்க அரசியல். அந்த இயக்கத்திற்கான வேலையை தோழமையோடு நின்று கூடி நிற்போம். மோடியுடைய இந்த இந்தி திணிப்பை, மோடியுடைய கல்வி பறிப்பை, மோடியுடைய அக்ரஹார திணிப்பை, மோடியுடைய பார்ப்பன திணிப்பை, மோடி RSS கும்பலுடைய நாடு பிரிப்பு சதித்திட்டத்தை முறியடிப்போம். நன்றி உரை சொல்லிருக்க மரியாதை சிவகுமார் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.